குழந்தைகளுக்கும் நமக்குமான உறவு எல்லோரும் முப்பது நாற்பது ஐம்பதுகளிலே இருப்பவர்களாகவே இருக்கின்றீர்கள் பெண்களுக்கும் நமக்குமான உறவு மனைவிக்கும் கணவனுக்குமான உறவு குடும்பமாகவே அமர்ந்திருக்கின்றீர்கள் தாய்க்கும் பிள்ளைக்குமான உறவு இதை பற்றி மட்டுமே பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன் கொடுக்கப்பட்ட நேரத்திலே அதை மட்டும்தான் பேச முடியும் இப்ப எல்லாரும் பேரண்ட்ஸ் உட்கார்ந்து இருக்கிறீங்க உங்க எல்லாருக்கும் நான் சொல்லிட்டு என்னுடைய பேச்ச ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் பேரண்ட்ஸ் மட்டும் இங்கே நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது பீயிங் a பாசிட்டிவ் ரோல் மாடல் இஸ் த fastest அண்ட் மோஸ்ட் பவர்ஃபுல் வே டு teach சில்ட்ரன் பிகாஸ் சில்ட்ரன் டு நாட் ஹியர் யுவர் வேர்ட்ஸ் ஆஸ் டீப்லி ஆஸ் தே ஃபீல் யுவர் ஆக்ஷன்ஸ் அப்படியே தமிழாக்கம் செய்தால் பெற்றோர்கள் சொல்லுவதை பிள்ளைகள் கேட்பதை விட பெற்றோர்கள் செய்வதையே பிள்ளைகள் செய்வார்கள் இதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை குறிதவராமல் இலக்கினை சென்று தாக்குகின்ற ஏவுகணைகளை உருவாக்குவதில் நாம் வெற்றி பெற்று விட்டோம் நெறி வாழுகின்ற பிள்ளைகளை உருவாக்குவதில் பாரத நாடு பழம்பெரும் நாடு நீரதன் புதல்வர் என்று நினைவகற்றாதீர் என்ற பண்பாட்டிற்கு சொந்தக்காரர்களாகிய நாம் வழி தவறி விடுவோமோ என்ற பயத்திலே இதனை பதிவு செய்கின்றேன் அதற்கு என்ன செய்ய வேண்டும் இங்கு அமர்ந்திருக்கின்ற பெற்றோர்கள் அத்துணை பேரும் தயவு செய்து பிளீஸ் ரைஸ் அப் யுவர் ரைட் ஹேண்ட் அத்துணை பெற்றோர்களும் தப்பு இல்ல எல்லாரும் வலது கையை தூக்குங்க நான் தூக்க சொல்றதுக்கு காரணம் உண்டு என்ன காரணம்னா நம்ம சொல்றத பிள்ளைங்க கேட்கறதுல நம்ம செய்யறது தான் கேட்குதுன்னு முப்பத்தி ஆண்டுகளாக காவல்துறை அதிகாரியாக நான் பெற்றதை பதிவு செய்கின்றேன் ப்ளீஸ் ரைஸ் அப் யுவர் இண்டெக்ஸ் பிங்கர் ப்ளீஸ் டச் யுவர் ஃபோர் ஹெட் பிளீஸ் டச் நோ ஸ்டிப் பிளீஸ் டச் சீக் அப்படியே கையை வச்சிருங்க நான் பிளீஸ் டச் தொட சொன்னேன் நான் தொட்டது முகவாயா தொட்டேன் நீங்கள் அத்துணை பேரும் நான் செய்ததைத்தான் நான் சொன்னதை யாருமே செய்யவில்லை அதான் a பாசிட்டிவ் ரோல் மாடல் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து பக்கத்து வீட்டு மாமா வந்து கேட்டா சொல்லு புள்ள ஸ்பெஷல் கிளாஸ் போயிட்டு சினிமாவுக்கு போயிட்டு நினைச்சு பாருங்களேன் குடிக்கின்ற பெற்றோர்கள் பிள்ளைகளை குடிக்காதே என்று சொல்லுவதற்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் மெகா சீரியல் பார்க்கின்ற பெற்றோர்கள் பிள்ளைகளை டிவி பார்க்காதே என்று சொன்னால் எப்படி கேட்கும் எப்பொழுதும் செல்போனிலேயே பணப்பயிர் அறுவடை செய்வதையே நேரமாக செய்து கொண்டிருக்கின்ற பெற்றோர்களை பார்க்கின்ற பிள்ளைகள் செல்போன் நேரத்தை செலவு பண்ணாதீங்க எப்படி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் இந்த பூமியிலே வந்து விழும்போது உளவியல் ரீதியாக அந்த பிள்ளை என்ன நினைக்கிறது என்ன செய்கிறது என்பதை அறிவார்ந்த அவை சபையினுடைய முன்னே நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன் ஒரு அறிவார்ந்த சபை அத்துணை பேரும் நீங்கள் உள்வாங்கிக் கொண்டீர்களே ஆனால் பல லட்சம் பேருக்கு இது போகும் என்பதனால் இதனை குறிப்பிடுகின்றேன் நான் ஒருவன் போதாது ஆயிரம் மேடைகளை தாண்டி விட்டால் கூட என்னால் முடியவில்லை நீங்கள் அத்தேரும் இதை கொண்டு சேர்க்க வேண்டும் இந்த இடத்திலே அவர் என்ன பதிவு செய்கிறார் மேடம் ஜெமிகோல் என்ற உளவியலால ஒவ்வொரு குழந்தையும் பூமியிலே வந்து விழும்போது என்னுடைய விதி உங்கள் கையிலே இருக்கிறது பெற்றோர்களை பார்த்து குழந்தை சொல்லுகிறதாம் ஏன் தெரியுமா நான் நாளை எப்படி இருப்பேன் என்பதை இந்த பூமி பந்து உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறது இந்த உலகம் என்னுடைய வருகையை ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது காரணம் நான் நாளை எப்படி இருப்பேனோ அப்படித்தான் இந்த உலகம் இருக்கும் தயவு செய்து பெற்றோர்களாகிய நீங்கள் என்னை இந்த உலகத்திற்கு ஒரு கொடையாக வளர்த்தெடுங்கள் ஒரு சுமையாக வளர்த்து விடாதீர்கள் அத்துணை பிள்ளைகளும் சொல்லுகிறதா யாம் அறிவதில்லை அறிவார்ந்த குழந்தை ஒவ்வொரு குழந்தையும் நம்முடைய பிள்ளைகள் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் செலவு செய்கின்ற நேரம் ஸ்பெண்டிங் டைம் வித் சில்ட்ரன் இஸ் மோர் ஸ்பெண்டிங் மணி ஆன் தம் பிள்ளைகளிடம் நேரம் செலவு செய்யாத பெற்றோர்கள் எவ்வளவுதான் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைத்தாலும் அது விழலுக்கு இறைத்த நீராக போவதை காவல்துறை அதிகாரியாக பல முறை பார்த்துட்டேன் இதை நீங்கள் படித்த சமூகம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் வாழ்க்கை வேறு பொருள் வேறு இட் இஸ் நாட் பேட் டு பி ரிச் பட் இட் இஸ் வெரி பேட் ஒன்லி டு பி ரிச் பணம் வேறு வாழ்க்கை வேறு மனித வாழ்க்கைக்கு பொருள் அவசியம் ஆனால் வாழ்க்கை அதைவிட அவசியம் பொருள் என்பது பணத்தை வாழ்க்கை என்பது குழந்தைகளை ஒரு மனிதன் பொருளை இழந்து வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ளலாம் நண்பர்களே வாழ்க்கையை இழந்து பொருளை தக்க வைத்துக் கொள்வது என்பது விரல் போவது தெரியாமல் மோதிரத்திற்கு ஆசைப்படுவதை போல பிள்ளைகள் கெட்டு போய்விட்டார்கள் என்பதை கடைசியாக தெரிந்து கொள்ளுகிற நபர்கள் இந்த உலகத்தில் பெற்றோர்களாகத்தான் இருக்கின்றீர்கள் காரணம் நம்ம பிள்ளை நல்ல பிள்ளை என்ற பிள்ளைகள் மீது நாம் வைத்திருக்கின்ற நம்பிக்கை நீங்கள் பிள்ளைகளிடம் செய்யவில்லை என்றால் சமூக ஊடகங்களும் சினிமாக்களும் டிவிக்களும் இந்த பிள்ளைகளை தவறான வழியிலே நடத்திவிடும் என்பது சத்தியமான உண்மை இதை நீங்கள் தானே செய்ய முடியும் நினைத்து பாருங்களேன் பால் தெரிந்து போவது பாத்திரத்திற்கு தெரியாது என்பதைப் போல பிள்ளைகள் கெட்டுப்போக ஆரம்பிக்கின்றார்கள் என்பதை தெரியாமல் இருக்கின்ற நபர்கள் பெற்றோர்கள் தான் இதை அறிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான் தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொள் எனும் சொல் அதுல நன்றிங்கிறான் இதுல உதவிங்கிறான் பிள்ளைக்கு முதுகல் முடிய பாடுபடுகின்ற தந்தை முழு வயிறு காணாமல் நம்மை வளர்த்தெடுக்கின்ற தாய் இவர்கள் செய்யறத வந்து உதவியாச்சா இதை எப்படி நன்றின்னு வள்ளுவர் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா எந்த குழந்தையும் உங்களிடம் பிறக்க வேண்டும் என்று வரம் கேட்கவில்லை வரம் கேட்டது பெற்றோர்களாகிய நாம் நாம் பெற்ற பிள்ளைகளை ஒழுங்காக வளர்த்தெடுக்க வேண்டியது பெற்றோர்களாகிய நம்முடைய கடமை அதனால்தான் பெற்றோர்கள் என்ற பெருமையை நமக்கு கொடுத்த பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு நாம் செய்கின்ற கடமைகள் அதை உதவி என்று சொல்லாமல் நன்றி என்று சொல்லுகிறார் வள்ளுவர் எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்க இல்லை அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே இல்லை புறப்படும் போது எல்லா காற்றும் பூங்காற்று அது புயலாக மாறுவதும் தென்றலாக வீசுவதும் சூழ்நிலையை பொறுத்ததே அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பவர்கள் பெற்றோர்களாகிய நாம் தான் பெற்றோர்களே இந்த இடத்திலே ஒன்றை பதிவு செய்கின்றேன் ஒரு சாதாரண நரேந்திரனை விவேகானந்தராக மாற்றியது என்னுடைய தாய் என்று விவேகானந்தர் எழுதுகிறார் ஒரு சாதாரண மோகன்தாஸை மகாத்மாவாக மாற்றியது என்னுடைய தாய் என்று சத்தியசோதனை புத்தகத்தில் எழுதுகிறார் மகாத்மா ஒரு சாதாரண சிவாஜியை வீர சிவாஜியாக மாற்றியது என்னுடைய தாய் என்று எழுதுகிறார் ஏன் அவ்வளவு தூரம் ராஷ்டிரபதி பவன் ராமநாதபுரத்தில் இருந்து உள்ள தூரத்தை பாருங்கள் பொக்ரானிலே அணுகுண்டு இதை எப்படி சாதிக்க முடிந்தது என்று ஜோசப் கல்லூரிக்கு வந்திருக்கும் போது நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் திரு அப்துல் கலாம் அவர்களிடம் மேதகு மா மனிதர் கேட்டோம் ஒற்றை வார்த்தையிலே பதில் சொன்னார் எனக்கு எளிமையை கற்றுக் கொடுத்தது என்னுடைய ஏழை தாய் என்று பதிவு செய்தார் எங்கே இருந்து ஆரம்பிக்கின்றது என்று பாருங்கள் உங்களுக்கு தெரியாத ஒரு சம்பவத்தை பதிவு செய்கின்றேன் ஒரு பிள்ளை தாய்க்கு என்னவெல்லாம் செய்தான் அமெரிக்க பாராளுமன்றத்தையே ஒரு நிமிடம் ஆட வைத்தான் பிரபஞ்சத்தினுடைய பிரம்மாண்ட தேவையான மின்சார பல்பை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன் மிலோன் பார்க் என்ற நகரத்திலே இருந்து கொண்டு அற்புதங்களை அள்ளி தெளித்துக் கொண்டிருந்த காலகட்டம் அமெரிக்காவிலே நண்பர்களே அதே நேரத்திலே அந்த பிள்ளை நான்காம் வகுப்பு படிக்கும் போது அந்த ஆசிரியை ஒரு கடிதத்தை கொடுத்து இது பாதி உங்களுக்கு தெரிந்திருக்கும் மீதி தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பே இல்லை கடிதத்தை கொடுத்து இதை கொண்டு போய் உன் தாயிடம் மட்டும் கொடு கடிதத்தை படித்த தாய் கதறி கதறி அழுகின்றாள் அம்மா என்ன எழுதியிருக்கிறது என்று தாமஸ் அல்வா எடிசன் கேட்கின்றான் நான்சி எடிசன் என்ற தாமஸ் ஆல்வா எடிசனுடைய தாய் உலகத்திலேயே நீதான் புத்திசாலி நாளையிலிருந்து பள்ளிக்கு வர வேண்டாம் ஆசிரியர்களால் கூட தர முடியவில்லை நீ நூலகத்திற்கு சென்று படிக்க வேண்டும் என்று எழுதியிருக்கின்றார் நாளையிலிருந்து நான் வந்து சொல்லி தருகிறேன் நீ நூலகத்திற்கு வா என்று அழைத்து செல்லுகின்றார் ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகள் முதல் முதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜான் கிளமெண்ட் என்ற ஒரு தலைவர் ஏற்பாடு செய்து செய்திருந்த அமெரிக்காவிலே இன்வென்ஷன் இன்டர்நேஷனல் என்ற எக்ஸ்போ உலகத்தில் உள்ள கண்டுபிடிப்பாளர்கள் அத்துணை பேரும் கொண்டு வந்து தன்னுடைய கண்டுபிடிப்புகளை உலக அரங்கிலே வெளிப்படுத்துகின்ற அந்த அரங்கத்திலே காப்புரிமையை அமெரிக்காவிடம் பெற்ற முதல் முதலாக ஒரு ஒலியை பதிவு செய்து அந்த ஒலியை திரும்ப கேட்க முடியும் என்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டுகளிலே கொண்டு போய் தன்னுடைய கண்டுபிடிப்பை வைக்கின்றார் தாமஸ் எடிசன் கிராமபோன் அந்த கிராம கண்டுபிடிப்புகளை கேட்டவுடன் அத்துணை அரங்கத்தில் இருப்பவர்களும் அவர் அரங்கத்திற்கு முன்னால் குவிகின்றார்கள் மற்ற விஞ்ஞானிகள் இதை நம்பவே முடியாத மேஜிக் ஒரு மேஜிஷியன் அழைச்சிட்டு வந்து எங்களை அவமானப்படுத்துகிறீர்கள் இவன் வெளியிலே செல்ல வேண்டும் இது சாத்தியமே இல்லை என்று கூறுவதை கேட்டு அந்த ஜான் கிளமன் தாமஸ் ஆல்வா எடிசனை வெளியேற்றி விடுகின்றார் வெளியேற்றியவர் தன்னுடைய முயற்சியை விடவில்லை பக்கத்திலே உள்ள ஒரு அரங்கத்திலே அதை கொண்டு போய் வைக்கின்றார் நூறு மீட்டர் இடைவெளியிலே அரங்கத்தில் உள்ள கூட்டம் அத்துனையும் அங்கே வந்து விட்டது பாராளுமன்றம் அல்லோலப்படுகிறது அமெரிக்கர் கண்டுபிடித்த ஒரு கண்டுபிடிப்பை நாம் அசிங்கப்படுத்தி விட்டோம் விஞ்ஞானிகளை இது உண்மையான கண்டுபிடிப்பு மேஜிக் ஷோ உடனே இருந்த குரோவர் என்ற அமெரிக்க ஜனாதிபதி அவரை பாராளுமன்றத்திற்கு அழையுங்கள் நாம் செய்த தவறுக்கு ஜான் கிளமண்டை வேலையில் இருந்து தூக்கியது மட்டும் பத்தாது அவரை நாம் கௌரவிக்க வேண்டும் என்று சொல்லி பாராளுமன்றத்திற்கு அழைக்கின்றார்கள் முதலில் சிறிது தயங்கிய பாராளுமன்றத்திற்கு செல்லுகின்றார் சபாநாயகர் இருக்கைக்கு பக்கத்திலே அவரை உட்கார வைத்து எல்லோரும் அமெரிக்காவினுடைய கண்டுபிடிப்பு உலக அரங்கிலே உயர்ந்து நிற்கின்றது அப்படி இப்படி என்று பாராட்ட எடிசன் மட்டும் அமைதியாக அமர்ந்திருக்கின்றார் தாய்க்கும் பிள்ளைக்குமான உறவை பற்றி பதிவு செய்வதற்காக பிள்ளைகளும் பெற்றோர்களும் அமர்ந்திருக்கின்ற இந்த அவையிலே இதனை பதிவு செய்கின்றேன் சபாநாயகர் கேட்கிறார் வேற ஏதாவது திங்க் பண்ணிட்டு இருக்கீங்களா இவ்வளவு பாராட்டுறோம் உங்க முகத்துல மகிழ்ச்சியே இல்லை என்று சொன்னவுடன் அவர்கிட்ட மெதுவா சொல்றாரு எனக்கு வந்து நீங்க வந்து என்ன பள்ளிக்கூடத்துல அமெரிக்கா சேர்க்கலைங்கிறத பத்தியோ என்னை வந்து அரங்கத்திலிருந்து வெளியேற்றியதை பற்றியோ எல்லாம் கவலை இல்லை என்னுடைய கவலைக்கு காரணம் நண்பர்களே அமெரிக்க பாராளுமன்ற உறுப்பினர்களே இந்த பாராட்டை ஏன் அமெரிக்கா கொடுக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை நான் அமெரிக்க பள்ளிகளில் படித்தவன் அல்ல என்னை வளர்த்தவள் என்னுடைய தாய் என்னுடைய தாய் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவள் இங்கிலாந்து பாராளுமன்றம் கொடுக்க வேண்டிய பாராட்டை அமெரிக்கர்கள் பாராட்டி கொண்டு தருகிறீர்களே ஏன் என்று தெரியவில்லை என்று சொன்னவுடன் ஆடி போய் விடுகிறார் அமெரிக்கர்கள் புத்திசாலித்தனமாக காரணத்தினால் அவருடைய தாய்ப்பாசத்தை ஒத்துக்கொள்கிறார்கள் இங்கிலாந்து அரசாங்கம் அமெரிக்காவை தொடர்பு கொண்டு எங்களுடைய தரையிறங்குவதற்கு அனுமதி வேண்டும் என்று கேட்கின்றார்கள் எதற்காக என்று கேட்டவுடன் இந்த சம்பவத்தை நாங்களே சொல்லணும்னு நினைச்சோம் நீங்களே அனுப்புறீங்க எப்ப வேணாலும் வாங்க என்று சொன்ன பிறகு நண்பர்களே எடிசனையும் இங்கிலாந்து அரசாங்கம் தனி விமானத்தின் மூலம் அழைத்து சென்று இங்கிலாந்து பாராளுமன்றத்திலே தன்னுடைய தாயை கௌரவிக்க வைத்து தாய் பாசத்தை வெளிப்படுத்தி காட்டியவர் தாமஸ் ஒரு தாய் நினைத்தால் எதையெல்லாம் சாதிக்க முடிகிறது என்று பாருங்கள் அச்சம் உள்ளடக்கி அறிவகத்து இல்லா கொச்சை மாந்தரை பெறுதலின் இக்குடி எச்சமற்றி ஏமாந்து இருத்தல் நலம்னா நலம் சொல்லுகிற ஒழுக்கம் தவறிய கொலைகாரர்களாக குற்ற குற்றவாளிகளாக மாறுகின்ற பிள்ளைகளும் இந்த சமுதாயத்திலே எல்லோ பெற்றோர்களும் பிள்ளைகளை நன்றாக வளர்க்க வேண்டும் என்றுதானே நினைக்கின்றோம் எப்படி இப்படிப்பட்டவர்கள் உருவாகிறார்கள் அதற்கு யார் காரணம் பத்தாம் வகுப்பு படிக்கின்ற நித்யா என்ற ஒரு பெண்ணினுடைய புத்தக பையிலே நோட்டு புத்தகத்திலே காதல் கடிதம் கண்டுபிடிக்கப்படுகின்றது பனிரெண்டாம் வகுப்பு படித்தவன் பள்ளி சீருடையிலே பேருந்து நிலையத்திலே குடிபோதையிலே புரண்டு கிடக்கின்றான் கல்லூரியிலே படிக்கிறவன் கழுத்திலே இருக்கிற நகையை அறுத்து விட்டு கம்பி தானே தோன்றுகிறார்கள் எங்கே வளரும் போது பெற்றோர்களே நாம் பந்தலாக இருந்தால் பக்கத்திலேயே இருந்தால் அந்த பிள்ளைகள் நம் மீது படரும் நாம் பந்தலாக இல்லாவிட்டால் அந்த பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கின்ற முள்வேலி மீது படரும் நான் முள்வேலி என்று சொல்லுவது நண்பர்களே பெற்றோர்களே கேள்விக்கு பதில் கிடைக்காத போது பெற்றோர்கள் தன்னிடம் நேரம் செலவு செய்யாத போது தன்னிடம் பெற்றோர்கள் அன்பு செலுத்தாத போது எல்லாத்தையும் நல்லா வளர்க்கணும்னு நினைக்க மாட்டோம் யாரு பிள்ளைய கொஞ்சணும்னு நினைக்க மாட்டோம் ஆனால் அந்த பிள்ளைகள் இந்த அன்பிற்கு இயங்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நட்பு வட்டாரத்தை நோக்கி நடக்கின்றன மது அருந்துவது போதைப் பழக்கத்திற்கு ஆளாவது பெண்களிடம் தவறாக நடப்பது அத்துணையையும் வட்டாரத்தில் இருந்தே இந்த பிள்ளைகள் கற்றுக்கொள்கிறார்கள் தெரிந்தோ தெரியாமலோ அதற்கு முதல் குற்றவாளியாக பெற்றோர்கள் என்று இந்த அவையிலே நான் பதிவு இதை உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும் எல்லா பெற்றோர்களுக்கும் பிள்ளை பிறக்கும் போதே அவன் பெரிய பில் கிளின்டன் ஆயிரணும் பில் கேட்ஸ் ஆயிரணும் கனவு ஆறாம் வகுப்பு படிக்கும் போதே எல்லா தந்தைமார்களுக்கும் தன் பிள்ளை அப்துல் கலாம் ஆகிவிட வேண்டும் என்று கனவு பில் கேட்ஸினுடைய அப்பாவோ அப்துல் கலாமுடைய அம்மாவோ கனவு காணவில்லை பெற்றோர்களே கனவு கண்டது பில் கேட்ஸும் தான் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளும் இதை தெரிந்து கொள்ள வேண்டியது பெற்றோர்களாகிய நாம் தான் ஒரு நாளைக்கு மூன்று முறையாவது பிள்ளைகளை ஐ டு ஐ கண்டாக்ட் நேருக்கு நேராக பார்த்து அமர்ந்து பெற்றோர்கள் பேச வேண்டும் என்று எத்தனை பேருக்கு தெரிகிறது தெரிந்தாலும் செய்கின்றோம் வளருகின்ற குழந்தைகளை பிள்ளைகள் ஒரு நாளைக்கு பெற்றோர்கள் எட்டு முறை தொட்டு பேச வேண்டுமாம் விரல் பிடிப்பது நடை பழக்குவது குளிப்பாட்டுவது தலை செய்வது பூ சூடுவது என்று எத்தனை உச்சி முகர்வது இதெல்லாம் செஞ்சாதான் அம்மா அப்பா பிள்ளைங்க மேல நம்ம அனுபவம் எத்தனை பேர் செய்கின்றோம் பள்ளிக்கூடத்திற்கு பிள்ளைகளை அனுப்பும் போது பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகள் வரும்போது இரவு தூங்க வைக்கும் போது இரவு காலையில் விழித்தெழும் போது அஞ்சு நிமிஷம் பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் நேரம் செலவு செய்தால் அமைதியாக அமர்ந்து அந்த பிள்ளைகள் நாள் முழுவதும் அமைதியாக இருக்கின்றார்களாம் காலையில ஏழு மணிக்கு எருமாடு எந்திரி பஸ் வந்து பதட்டமாக நாள் முழுவதும் கழிக்கின்றார்கள் அது வல்ல வாழ்க்கை பிள்ளைகளை வாழ விடுங்கள் பிள்ளைகளுக்கு செல்லம் கொடுக்கின்ற பிள்ளைகளுக்கு அன்பு செலுத்துகின்ற நாம் பிள்ளைகளை மதிக்கின்றோமா பிள்ளைகள் நீங்கள் மதிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் எப்பொழுதும் ஒரு அதிகார இலை ஓடிக்கொண்டே இருக்கும் நான் அல்ல பிள்ளைகள் தன்னை மதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் தயவு செய்து பெற்றோர்களே பிள்ளைகளுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வைத்துவிட்டு போகின்ற பெற்றோர்களை விட பிள்ளைகளுக்கு சிக்கனமாக வாழ கற்றுக் கொடுத்து விட்டு போகின்ற பெற்றோர்கள் மேன்மையானவர்கள் என்பதை காவல்துறை அதிகாரியாக நான் பலமுறை பார்த்து